பொங்கலுக்கு வெளியாகுமா சூர்யா நடித்த கருப்பு? ஆர்ஜே பாலாஜி இயக்கும் கருப்பு படத்தில் சூர்யா நடித்துள்ளார். ரெட்ரோ படத்தை அடுத்து நடிகர் சூர்யா ஆர்ஜே பாலாஜி இயக்கும் கருப்பு படத்தில் நடித்துள்ளார். இப்படம் சூர்யா நடிக்கும் நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படமாகும். இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. த்ரிஷா படத்தின் கதாநாயகியாக நடித்துள்ளார். இப்படத்தில் சூர்யா வக்கீல் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மேலும் இவர்களுடன் சுவாசிகா, மலையாள நடிகரான இந்திரன்ஸ், யோகி பாபு, ஸ்வேதா, சுப்ரித் ரெட்டி ஆகியோர் நடித்துள்ளனர். படத்திற்கு இளம் இசையமைப்பாளரான சாய் அபயங்கர் இசையமைத்துள்ளார். கருப்பு திரைப்படம் தீபாவளிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படக்குழுவால் தீபாவளிக்கு வெளியிட முடியவில்லை. பின்னர் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. அன்று விஜயின் ஜனநாயகன் மற்றும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி திரைப்படம் வெளியாக இருப்பதனால் படக்குழு பொங்கலுக்கு வெளியிடாது என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.